அனைவருக்கும் வணக்கம். 2026 மிதுன ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். வரவிருக்கின்ற 2026 மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கவனம் நிறைந்த ஆண்டாக உள்ளது. வருடத்தின் துவக்கம் முதல் மே மாதம் வரை உடலில் சிறு சிறு பிரச்சனைகள், உபாதைகள் ஏற்படக்கூடும். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உடல் நலத்தை மேம்படுத்த முடியும். செய்யும் அனைத்து வேலைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். தொழில், படிப்பு, வேலை ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். 2026இன் ஜனவரி முதல் மே மாதம் வரை சற்று கடினமாக செல்லக்கூடும். 2026இன் பிற்பகுதி ஜூனுக்கு பிறகு உங்களின் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். ஆன்மீக பயணம் அதிகம் மேற்கொள்வீர்கள். திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமண தடை விலகி திருமணம் ஆகும் யோகம் உண்டு. வேலையில் இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளது. வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வீர்கள். வேலையில் அதிக அழுத்தம் ஏற்படக்கூடும். வேலை பளு அதிகரிக்கும். இதனால் மன அழுத்தம் உண்டாகும். நிதானத்தை இழக்க நேரிடும். நிதானமாக இருந்தால் நிம்மதியாக வாழலாம். மாணவர்களின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விரும்பிய படிப்பை தேர்வு செய்வீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு உள்ளது. பெற்றோர் உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை ஏற்படும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வீடு, மனை போன்ற அசையா சொத்துக்களை வாங்கும் யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவுகளுக்கிடையே வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. உற்றார் உறவுகளிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் அதிகரித்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். வார்த்தைகளை கவனமாக கையாளுவது உங்களை பிரச்சனையிலிருந்து விடுபட உதவும். 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு தடைகள் படிப்படியாக குறைந்து சுப செலவுகள் அதிகம் ஏற்படும் ஆண்டாக உள்ளது. அதிக அனுபவம் ஏற்படும் ஆண்டாக மிதுன ராசிக்காரர்களுக்கு 2026 அமையும். மிதுன ராசிக்காரர்கள் உடல் நலனில் அக்கறை கொண்டு நிதானமாக இருந்தால் வருகின்ற 2026 உங்களுக்கு நிம்மதியான வாழ்வை தரும். குரு வழிபாடு, சித்தர்கள் மகான்கள் வழிபாடு உங்களுக்கு சிறந்த நன்மையை ஏற்படுத்தி தரும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பை உண்டாக்கும். வாழ்வில் நிறைய மாற்றத்தை உணர்வீர்கள். இது 2026 மிதுன ராசிக்கான பொது பலன் மட்டுமே. சுய ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறும். இறைவனருள் அனைவருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம்.